கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகளை கூட நான் நேசிக்கக்கூடியவன். அவர்கள் இரத்தத்தை சிந்தி தன்னை வருத்தி உழைக்கின்ற சமுதாயம் உழைப்பாளி சமுதாயம். உழைப்பவர்கள் நினைத்தால் வெற்றி உறுதியாகிவிடும். இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள் என அமைச்சர் வாக்கு சேகரிப்பு. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய பால்வளத்துறை அமைச்சர் KT. Rajendra Balaji அண்ணா தொழிற்சங்கம் தொழிற்சங்கத்தில் உள்ள தொழிற்சங்க தொழிலாளர்களை அழைத்து கலந்துரையாடினார். இதில் சுமைப்பணி, ஆட்டோ, ரிக்ஷா, தொழிற்சங்க உள்ளிட்ட பல்வேறு வேலை செய்யும் தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். தொழிலாளர்கள் தங்களுடைய வியர்வையை நிலத்தில் சிந்தி உழைக்கின்றனர். ஆகையால் தொழிலாளர்கள் மீது நான் எப்பொழுதும் பாசத்துடன் இருப்பேன். சுமை தூக்கும் தொழிலாளர் கூட தன் ரத்தத்தை சிந்தி உழைக்கின்றனர். அவர்களையும் நான் பாராட்டுகிறேன். தொழிலாளர்கள் அனைவரும் கடுமையாக உழைத்து பிழைக்கின்றனர். எப்பொழுதும் கூலி உயர்வு பிரச்சனை வந்தாலும் நான் தொழிலாளர்களுக்கு ஒரு பங்கு முதலாளியிடம் அதிகமான சம்பளம் வாங்கி கொடுப்பதற்கு நான் போராடி வருகிறேன். தொழிலாளர்களை நாம் மதிக்கக்கூடியவன். நீங்கள் அனைவரும் நலவாரியத்தில் இணைந்து உள்ளீர்கள். நமது நலவாரியங்களில் உள்ள திட்டங்களை நீங்கள் மற்ற தொழிலாளர்களிடம் எடுத்துக் கூறுங்கள். தொழிலாளர்கள் ஒரு முடிவு எடுத்துவிட்டால் நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்த முடியும். நான் எங்கு சென்றாலும் கடைசி தொழிலாளர்களை சந்தித்தது அவருடைய ஆலோசனை வாழ்த்துக்களை பெற்று வெற்றி பெறுவேன். தொழிலாளர்கள் நீங்கள் நினைத்தால் எனது வெற்றி உறுதியாகிவிடும். பிரகாசமாக இருக்கும். நான் எப்பொழுதும் தொழிலாளர்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். ஆகையால் நீங்கள் இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள், வாக்கு சேகரித்து தாருங்கள் என கூறி தொழிலாளர்களிடம் வாக்கு சேகரித்தார்.
தொழிற்சங்க நிர்வாகிகளே, வந்திருக்கின்ற உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த உழைப்பாளிகளே, தொழிலாளிகளே, படைப்பாளிகளே, தங்கள் நெற்றி வேர்வை நிலத்தில் விழ தன் உதிரத்தை ரத்தத்தை வேர்வையாக சிந்தி மற்றவர்கள் வளர்ச்சிக்காகவும் மற்றவர்கள் வாழ்வுக்காகவும் தங்களையே வருத்தி உழைக்கின்ற உழைக்கும் கரங்களுக்கு சொந்தக்காரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் பணிவான கனிவான நன்றி கலந்த வணக்கத்தை. அந்த அளவுக்கு ஒரு வலுவான கட்டமைப்புள்ள பகுதி ராஜபாளையம் பகுதி. காரணம், மில்லு, பல்வேறு தொழிற்சாலைகள் உள்ள பகுதி. ஆகவே இங்கே லோடுமேன்களுக்கும் உழைப்பாளிகளுக்கு வேலை அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் தினசரி தங்களுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி தினசரி பாடுபடக்கூடிய பாட்டாளி வர்க்கங்கள் வாழ்கின்ற பகுதி இந்த ராஜபாளைய பகுதி. ஆகவே இந்த ஆண்டவனுக்கு புறமான செயலை அவர் நேசிக்கின்றாரா நேசிக்காத செயலை ஆண்டவன் வெறுக்கின்ற செயல்களில் நிச்சயமாக நான் ஈடுபட மாட்டேன். ஒரு நேரம் கோபப்பட்டு பேசி மறுநேரமே அவர்களை கூப்பிட்டு அரவணைத்துக் கொண்டு அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடியவன். அவர்கள் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வேன். ஆக உழைப்பாளிகளை நிச்சயம் நான் நேசிப்பேன். காரணம், கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கிறவர்கள் கூட நான் நேசிக்கக்கூடிய காரணம் என்ன காரணம், அவர்கள் உழைப்பாளிகள். எந்த பக்கம் இருந்தாலும் அவர்கள் சுமை தூக்கி முதுகை வளைத்து சுமை தூக்கி தான் வளைந்தாலும் பரவாயில்லை, இந்த நாடு நிமிர்ந்திருக்க என்பதற்காக தன்னை வருத்தி உழைக்கின்ற சமுதாயம் இந்த உழைப்பாளி சமுதாயம், உழைப்பாளிகளுக்கென்றே ஒரு மரியாதை உண்டு. ஆகவே தான் விவசாயி, தொழிலாளி, முதலாளி இவர்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையில் ஒரு அரசு இருக்க வேண்டும். எல்லா கிராமங்களுக்கும் போங்க, நல வாரியங்களை அமையுங்கள். நல வாரியங்களை அமைத்து நல வாரியத்துடைய தன்மைகளை சொல்லுங்கள். நல வாரியத்தில் ஒருத்தர் திருமணம் என்று சொன்னால் உதவி, படிப்பதற்கு உதவி, அவர் இறந்து விட்டாலும் உதவி, அவருக்கு பென்ஷன் பணம், எவ்வளவோ நல்ல திட்டங்களை தமிழக அரசு, எடப்பாடி அரசு, அம்மாவுடைய அரசு அறிவித்திருக்கின்றது. இன்னும் பல தொழிலாளர்களுக்கு, பல்வேறு விவசாயிகளுக்கு, தொழிலாளி எல்லாரும் தொழிலாளர்கள் தான். தொழிலாளி தான் வச்சதுதான் சட்டம். தொழிலாளர்கள் தான் அதிக பேர், முதலாளிகள் 1% பேர் தான். ஆனால் தொழிலாளர்கள் ஒரு முடிவெடுத்து விட்டால் இந்த நாட்டில் மிகப்பெரிய புரட்சியை உண்டாக்க முடியும், ஒரு மாற்றத்தை உண்டாக்க முடியும். ஆகவே தான் தொழிலாளர்களாகிய உங்களை அழைத்து நான் எங்கே தேர்தல் நின்றாலும் தொழிலாளர்களை கடைசி நேரத்தில் அந்த தொழிற்சங்கங்களை அழைத்து பேசுவேன். ஆகவே உங்களை சந்திப்பதற்காக நான் எத்தனையோ அணிகள் இருக்கிறது, எந்த அணி சார்பாக கூட்டம் போடவில்லை. அண்ணா தொழிற்சங்கங்கள், சுமைதூக்கும் தொழிலாளர்கள், இந்த அமைப்பை சேர்ந்தவர்களை வைத்துத்தான் இப்போது கூட்டம் போட்டு தனியாக பேசுகிறோம் என்று சொன்னால், நீங்கள் நினைத்தால், நீங்கள் மனது வைத்தால் எனது வெற்றி என்பது மிக பிரகாசமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கெல்லாம் பக்கபலமாக, உற்ற தோழனாக, உங்களின் ஒருவனாக, உழைக்கின்ற வர்க்கத்தினுடைய நண்பனாக என்றைக்கு நான் இருப்பேன் என்று கூறி எனக்கு ரெட்டலைக்கு வாக்கு சேகரியுங்கள், ரெட்டலைக்கு வாக்கு அளியுங்கள். ஒவ்வொருத்தரும் நீங்கள் 100 ஓட்டுகளை சேருங்கள். உங்கள் வராதவர்களுக்கும் சொல்லுங்கள். இங்க இருக்கின்ற அத்தனை உறுப்பினர்கள், தலைவர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேரும் நீங்கள் உழைக்கின்ற சமுதாயத்தை சேர்ந்த அத்தனை பேரும் முடிவெடுத்து விட்டால் யாரும் எனது வெற்றியை கொஞ்சம் கூட தடுக்க முடியாது. மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைவேன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. 50,000 ஓட்டு வித்தியாசத்தில் நான் வெற்றி பெறுவதற்கு உழைக்கின்ற உங்களுடைய சக்தி, உழைக்கின்ற உங்களுடைய கரங்கள் என் கரங்களோடு இணைய வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன்.